வணக்கம், Big Topic with Karthick MaayaKumar. Kerala முன்னாள் முதலமைச்சரான திரு oommen chandy அவர்கள் காலமாகிட்டார். இதை பத்தி தான் முழுக்க முழுக்க பேச போற நிகழ்ச்சிக்குள்ள போலாம். இன்னைக்கு எங்கேயும் அரசு விடுமுறை கிடையாது. ஆனா கேரளால பொது விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கு. அதுக்கு காரணம் கேரள முன்னாள் முதலமைச்சரான oommen chandy அவர்கள் மறைஞ்சிருக்காங்க. இதுக்காக தான். கடைசி வரைக்கும் ஒரே கட்சியில இருந்த அரசியல்வாதிங்க, இதுவே இப்போ ஒரு பெரிய சாதனையா மாறிடுச்சு பாத்தீங்களா? அரசியலோட பிம்பம் அப்படின்றது. நிறைய கட்சிகள் மாறி பல பேரை பார்த்திருப்போம் இந்த பொலிட்டிஷியன்ஸை. ஆனா அந்த மனுஷன் ஒரே கட்சியிலேயே ஸ்டேபிளா இருந்து மரணிக்கிற வரைக்கும் அந்த கட்சியோட தொண்டனாவே போயிருக்காரு. பெரிய விஷயம். இவருக்கு வயசு பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஒன்பது. இவர் பிறந்தது இந்த கேரள மாநிலம் கோட்டயத்துல இருக்க புதுப்பள்ளி அப்படின்ற பகுதியில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணாம் வருஷம் அக்டோபர் முப்பத்தி ஓராம் தேதி. இவருக்கு மரியம்மான்ற மனைவியும் மூன்று குழந்தைங்களும் இருக்காங்க. இவருக்கு சமீபத்துல இந்த உடல்நல கோளாறு கொஞ்சம் மோசமாகுது. பெங்களூர்ல இருக்க ஒரு பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணியிருந்தாங்க. ஆனா சிகிச்சை பலனளிக்கல. இன்னைக்கு அதிகாலை நான்கு இருபத்தஞ்சு மணி அளவுல அவரோட உயிர் பிரிஞ்சிடுச்சுங்க. இந்த விஷயத்தை அவரோட மகன் ஒரு பதிவு மூலமா சமூக வலைதளத்துல ஓப்பன் அப் பண்ணி சொல்லியிருந்தாரு. இதுக்கப்புறம் தான் எல்லாருக்குமே தெரிய வந்துச்சு அந்த நல்ல மனுஷனா நம்ம இழந்துட்டோம்னு சொல்லிட்டு. அவர் போட்ட பதிவு பார்த்தீங்கன்னா, அப்பா ஹஸ் பாஸ்ட் அவே, அப்பா தவறிட்டாரு அப்படின்ற பொருள்ல. ராகுல் காந்தி அவர்கள் வெளியிட்டிருக்க இரங்கல் செய்தியில் என்ன சொல்லியிருக்காருன்னா, oommen chandy ஒரு ஆகச்சிறந்த காங்கிரஸ் தலைவர், கேரள மக்களுக்காகவே அவர் அர்ப்பணிப்போடு செயல்பட்டாரு, தன்னோட வாழ்க்கையை முழுக்க அந்த மக்களுக்காகவே அர்ப்பணிச்சிட்டாரு. இதுக்காக கேரள மக்கள் அவரை முழுக்க முழுக்க நினைவுல வச்சிருப்பாங்க. அவரோட குடும்பத்தினருக்கு என்னோட ஆழ்ந்த அனுதாபங்கள்னு பதிவை போட்டுட்டு அந்த பதிவு போட்ட கையோட அந்த குறிப்பிட்ட ஸ்பாட்டுக்கே போயிட்டாருங்க. அவரோட பூத உடல் வைக்கப்பட்டிருக்கல அந்த இடத்துக்கு நேர்லயே போயிருக்காரு. அவரோட தாயார் சோனியா காந்தி அவர்களே கூட அழைச்சிட்டு போயிருக்காரு. அங்க oommen chandy அவர்களுக்கு இறுதி மரியாதையை செலுத்தியிருந்தாங்க. இன்னொரு பக்கம் இந்தியன் யூத் காங்கிரஸ் இருக்குல்ல, எது சார்பில் இருந்து ஒரு ஓவியம் வெளியிடப்பட்டிருக்கு. நீங்க ஸ்கிரீன்ல பாத்துட்டு இருக்கீங்களா, இந்த ஓவியம் தான். ஏன்னா அந்த மனுஷனோட அரசியல் ஆதிக்கம் இருக்குல்ல, அதுக்கு பெரும் பங்கு வதிச்ச ஒரு ஆதி புள்ளியே இந்த யூத் சார்ந்த அமைப்புகள் தான். ஸோ அதனால தான் அவங்க தரப்புல இருந்து போட்டிருக்க இந்த ஓவியத்துக்கு இந்தியா முழுக்கும் பெரிய வரவேற்பு கிடைச்சிருக்கு. இன்னொரு பக்கம் காங்கிரஸோட தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே இருக்கார்ல, அவரும் நேர்ல போயிட்டு அஞ்சலி செலுத்திருக்காருங்க. இந்த மனுஷன் ஒரு கட்டத்துல அழுத்துட்டாரு. ஏன்னா அவங்க நட்புணர்வு இருக்குல்ல, இதை நினைச்சு அந்த மனுஷன் அந்த இடத்துல கலங்கி நின்றுட்டாரு. கேரளாவோட இப்போதைய முதலமைச்சரான பினராயி விஜயன் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கேரள சட்டசபைக்கு நாங்க ரெண்டு பேரும் ஒரே வருஷத்துல தேர்வு பண்ணப்பட்டோம். அப்பதான் அவரும் ஜெயிச்சு அரசியலை காலடி எடுத்து வைக்கிறாரு, நானும் ஜெயிச்சு வெற்றியாளரா அரசியலை காலடி எடுத்து வச்சிருந்தேன். நாங்க ரெண்டு பேருமே மாணவரா இருக்கிற காலத்திலே அரசியல் கனவு கண்டு அதன்படியே பயணிச்சு அரசியல் பாதையை தேர்ந்தெடுத்து உள்ள வந்தோம். ஆனா அப்பேற்பட்ட ஒரு சமகாலத்தவரை நான் இழந்துட்டேன், அவருக்கு என்னால பிரியா விடை தரவே முடியல அப்படின்னு அந்த மனுஷன் உருக்கமா சொல்லியிருக்காருங்க. ரெண்டு பேரும் ஒரே கட்சியை சேர்ந்தவங்க கிடையாது, இருந்தாலும் எந்த அளவுக்கு அவரோட பிரிவு தாங்க முடியல பாத்தீங்களா.
ஒரு நல்ல தலைவருக்கான இலக்கணம் உம்மன் தான் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. காங்கிரஸ் கட்சின்னு இவருக்கு புகழாரம் சூட்டுறது வேற, பினராயி விஜயன் அவர்கள் சூட்டுறதும் வேற. ஏன்னா அவர் கேரளாவோட முதலமைச்சர். ஆனா பிரதமர் மோடி அவர்கள் இருக்காங்களே, அவர் வரைக்கும் இப்ப இரங்கல் தெரிவிச்சிருக்காரு. அவர் போட்டிருக்க இரங்கல் பதிவு கூட பாத்தீங்கன்னா சில போட்டோஸே இணைச்சு போட்டிருக்காருங்க. oommen chandy அவர்கள் கூட பிரதமர் மோடி அவர்கள் கலந்துரையாடுற மாதிரி அந்த ஒரு சில விஷயங்கள். கேரள முன்னேற்றத்துக்கு அயராது பாடுபட்டவர் தான் oommen chandy. மக்கள் சேவைக்காக தான் அவர் கடைசி வரைக்கும் உழைச்சாரு. அர்ப்பணிப்பு மிகுந்த ஒரு அரசியல் தலைவரை நாம இப்ப இழந்துட்டோம். நாங்க சிஎம்மா இருக்கும்போது, it means பிரதமர் மோடி அவர்கள் சீஃப் மினிஸ்டர் இருந்தால குஜராத்ல, அந்த டைம்ல நான் oommen chandy அவர்களை சந்திச்சு நிறைய விஷயங்கள் பேசி இருந்தேன். அதையெல்லாம் இப்ப நான் நினைச்சு பாக்குறேன், எனக்கே ரொம்ப கஷ்டமா தான் இருக்கு. அவரோட ஆன்மா சாந்தியோட இறைவனை பிரார்த்திக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. இன்னொரு பக்கம் நம்ம தமிழ்நாட்டின் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களும் நேர்லயே கிளம்பி போயிட்டு oommen chandy அவர்களோட பூத உடலுக்கு மாலை அணிவிச்சு மரியாதை செலுத்தியிருக்காங்க. இவர் மட்டும் இல்ல, காங்கிரஸ் கட்சிக்கு எதிரான நிலையில இருக்க பல கட்சிகளா இருக்கட்டும், இப்ப ஆளும் தரப்பினரா இருக்காங்களே அவங்க வரைக்குமே oommen chandy அவர்களோட பூத உடலை நேர்ல வந்து பார்த்து மரியாதை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்ப எல்லாருக்குமே ஒரு சந்தேகம் வரும் இங்க இருக்க நம்ம மக்களுக்கு, அப்படி என்னப்பா பண்ணிட்டாரு அவரு, அவர் அரசியல் வாழ்க்கை அவ்வளவு பெருசா இருந்துச்சா, இந்த அளவுக்கு எல்லா அரசியல் தலைவர்களும் கட்சி பேதம் இல்லாம அவரை புகழறாங்கன்னா எந்த அளவுக்கு இப்ப அரசியல் வாழ்க்கை இருந்திருக்கு அப்படின்ற சந்தேகம் உங்களுக்கு வரும். அந்த சந்தேகத்துக்கான பதிலை இப்ப நான் கொடுக்குறேன். oommen chandy அவர்களோட கல்வி தகுதியை பத்தி முதல்ல சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் தொடர்ந்து பேசலாம். ஏன்னா கல்வின்ற ஒரு விஷயம் ஒவ்வொரு மனுஷனுக்கும் எவ்வளவு அடிப்படையானது, அவன் சாதிக்க எந்த அளவுக்கு அது தூண்டுகோலா இருக்கு, அது ஒரு திறவுகோலா இருக்கு அப்படின்றதுக்கு இவரோட கல்வி தகுதியில அகச்சிறந்த சான்று. படிச்சு மேல வந்திருக்காரு. இது போல படிச்சு வர்ற விஷயங்கள் தான் நிற்கும். மற்றபடி ஒரு சிலர் படிக்காம சாதிப்பாங்க, நான் ஆப்வியஸா இல்லைன்னு சொல்லல. ஆனா அது கோடியில ரெண்டு பேர் மூணு பேர் தான் சொல்ல முடியும். ஆனா கல்வின்றதுல நம்ம ஸ்திரமா இருந்துட்டோம்னா அது உங்களை கூட்டு போங்க வாழ்க்கையில. அது ஒரு வாழ்க்கைக்கு அகச்சிறந்த வகையில பொருந்து இருக்கு. இவரு இந்த கோட்டயம் சிஎம்எஸ் காலேஜ் இருக்குல்ல, இங்கதான் ப்ரீ யூனிவர்சிட்டி கோர்ஸ் முடிச்சிருக்காரு. இதுக்கப்புறமா செங்கனசேரியில இருக்க சென்ட் பெர்ஷ்மன்ஸ் காலேஜ்ல இவர் பிஏ எக்கனாமிக்ஸை முடிக்கிறாரு. இதை தொடர்ந்து எர்ணாகுளம் கவர்மெண்ட் லா காலேஜ்ல பேச்சுலர்ஸ் டிகிரி இதுல லா எல்எல்பி அங்க முடிக்கிறாரு. இந்த காங்கிரஸோட கேஎஸ்யூ கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதாவது கேரளா ஸ்டூடெண்ட்ஸ் யூனியன் சொல்லுவாங்க. கேரளால இருந்ததே அந்த டைம்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா மிகப்பெரிய மாணவர் இயக்கம்னாலே இதுதாங்க. அவ்வளவு பெரிய இயக்கம். இந்த யூனியன்ல உறுப்பினரா சேர்றாரு oommen chandy அவர்கள். படிக்கும் போதே அரசியல் கனவு மனுஷனுக்கு பயங்கரமா தலை தோங்கி இருக்கு. இந்த கேஎஸ்யூவோட யூனிட் பிரசிடென்டா இவர் ஒரு இடத்துல மாறி நிக்கிறாப்புல. இந்த புதுப்பள்ளி சென்ட் ஜார்ஜ் ஹை ஸ்கூல்ல தான் இவருக்கு இந்த போஸ்டிங் கிடைக்குது, கேஎஸ்யூல யூனிட் பிரசிடென்ட் அப்படின்ற போஸ்ட். இதுக்கு பிற்பாடு இந்த கேஎஸ்யூ இருக்குல்ல, அதுக்கே பிரசிடென்டா மாறுறாரு oommen chandy அவர்கள். எந்த அளவுக்கு வளர்ச்சி பாருங்க. அதுலயே நைன்டீன் செவன்டில இந்த ஸ்டேட் யூத் காங்கிரஸ் இருக்குல்ல, இதோட பிரசிடென்டா மாறி நின்னாப்புல. அப்ப ஆரம்பிச்சாருங்க காங்கிரஸோட தன்னோட பயணத்தை. இந்த மனுஷன் சாகிற கடைசி நொடி வரைக்கும் காங்கிரஸ் தொண்டரா தான் இருந்திருக்காரு.
இந்த புதுப்பள்ளி தொகுதியில ஆதிக்க வேட்பாளர்னு பார்த்தீங்கன்னா இவர் தான். ஆக்சுவலா இது நிறைய பேருக்கு கனவா இருக்கும். நிறைய வேட்பாளர்களுக்கு ஒரே ஒரு தொகுதியை நம்ம கோட்டை மாதிரி வச்சுக்கணும். அந்த தொகுதிக்கு எப்ப எலெக்ஷன் வந்தாலும் நாம மட்டும்தான் ஜெயிக்கணும், வேற ஒருத்தரும் ஒரு தடவை கூட ஜெயிக்க கூடாது. பத்து வாட்டி நான் போட்டி போட்டாலும் பத்து வாட்டி நான் தான் ஜெயிக்கணும். இது போல கனவு பெரும்பாலான அரசியல்வாதிகளுக்கு இருக்கும். அது அவங்களுக்கு கனவு தான். ஆனா அந்த மனுஷன் அதை சாத்தியப்படுத்திட்டு போனவருங்க. எதை வச்சு சொல்றேன்னா, லிட்ரலா பன்னெண்டு முறை இவர் எம்எல்ஏவா பதவி வகிச்சிருக்காப்புல. இந்த புதுப்பள்ளின்ற ஒரே ஒரு தொகுதியில மட்டுமே நின்று நின்று பன்னெண்டு முறை எம்எல்ஏ. இது ஒரு சாதனையா கூட நம்ம சொல்லலாம். அதாவது ஐம்பத்தி மூன்று ஆண்டுகள் ஒருத்தர் தொடர்ந்து எம்எல்ஏவா இருந்ததே கிடையாது நம்ம இந்திய அரசியலை பொறுத்த வரைக்கும். இப்படி இருந்த இந்தியன் பாலிடிக்ஸ்ல என்னால முடியும், ஐம்பத்தி மூணு வருஷம் நான் இருக்கேன்னு இருந்து மறைஞ்சிட்டு போயிருக்க ஒரு மனுஷன் தான் oommen chandy. இவர் எம்எல்ஏவா இருக்கும்போது கூட சில முக்கியமான பொறுப்புகள் இவர் வசம் ஒப்படைக்கப்பட்டுச்சு. முக்கியமா சொல்றதா இருந்தா நைன்டீன் நைன்டி சிக்ஸ்ல இருந்து நைன்டீன் நைன்டி எயிட் வரைக்கும் இந்த பப்ளிக் அக்கௌண்ட்ஸ் கமிட்டி இருக்குல்ல, இதோட சேர்மேனா பதவி வகிச்சவர் தான் நம்ம oommen chandy அவர்கள். கிட்டத்தட்ட நான்கு முறை கேரளால அமைச்சரா இருந்திருக்காரு, ரெண்டு முறை முதலமைச்சரா இருந்திருக்காரு. அதுல டென்யூர் சொல்றதா இருந்தா ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து ரெண்டாயிரத்தி ஆறு வரைக்கும் அவரோட ஃபர்ஸ்ட் டென்யூர், ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாறு வரைக்கும் அவரோட செகண்ட் டென்யூர் ஆஸ் அ சிஎம்ஆ. ரெண்டாயிரத்தி நாலு எம்பி எலெக்ஷன் இருக்குல்ல, இதுல என்ன ஆகுது, காங்கிரஸ் படுதோல்வி. கேரளால ஒரு சீட்டை கூட காங்கிரஸ் வின் பண்ணலங்க, படுதோல்வி. இந்த ஒரு தோல்விக்கு பொறுப்பேற்று அப்போதைய கேரளா முதலமைச்சராக இருந்த ஏ கே ஆண்டனி அவர்கள் விலகுறாப்புல, பதவி ராஜினாமா பண்ணிட்டு விலகுறாப்புல. அவ்வளவு பெரிய விஷயமா மாறிடுச்சு இது. இதுக்கப்புறம் அதே வருஷம் ஆகஸ்ட் முப்பதாம் தேதி காங்கிரஸ் லெஜிஸ்லேட்டிவ் பார்ட்டி லீடரா oommen chandy அவர்கள் தேர்வு பண்ணப்படுறாங்க. சிஎம் போஸ்ட் வர ஓகேவா, ஏன்னா பதவி விலகியாச்சு. சிஎம் அவர் முத முறையா கேரள இருக்கையில் அமர்ந்த நாள் இந்த ஆகஸ்ட் முப்பதுக்கு அடுத்த நாள். காங்கிரஸ் தலைவர் சோனியா காந்தி அவர்கள் இருக்காங்களே, அவங்களோட மிகப்பெரிய நம்பிக்கையை பெற்ற ஒருத்தரா oommen chandy அவர்கள் மாறினாங்க. ஸோ இதுக்காக தான் காங்கிரஸ் உயர்மட்ட வரைக்கும் பேசி இப்பேற்பட்ட ஒரு பொறுப்பு oommen chandy அவர்களுக்கு முத முறையா ரெண்டாயிரத்தி நாலுல வழங்கப்பட்டிருந்துச்சு. இதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தல் நடக்குதுங்க கேரளால. அதுல காங்கிரஸ் பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்தமா இருக்க நூற்று நாற்பது தொகுதிகள்ல நாற்பத்தி ரெண்டு தொகுதிகள்ல ஜெயிச்சிருந்தாங்க. இது காங்கிரஸ் இதுக்கு முன்னாடி வாங்கின அடிகளை காட்டிலும் கொஞ்சம் கம்மியான அடியா தான் இருந்துச்சு. ஸோ இதுக்கப்புறம் கேரளா ஆட்சி மாற்றமா oommen chandy அவர்கள் சிஎம் பதவியை ராஜினாமா பண்ணிட்டு வெளியே வந்துடுறாரு. எதிர்கட்சி தலைவரா அதுக்கப்புறம் செயல்பட ஆரம்பிக்கிறாரு. ஆளும் கட்சியா இருக்கும்போது எந்த அளவுக்கு அவர் செயல்பட்டாரோ அதுல ஒரு துளியும் குறையாம தான் எதிர்கட்சி தலைவரா இருக்கும்போது செயல்பட்டாரு. ரெண்டாயிரத்தி ஒன்பதுல எம்பி எலெக்ஷன் நடக்குது. அதுல இருபது தொகுதிகள்ல காங்கிரஸ் கூட்டணி பதினாறு தொகுதிகளை ஜெயிக்குது. ரெண்டாயிரத்தி பத்துல எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த லோக்கல் பாடி எலெக்ஷன் இருக்குல்ல, இதுலயும் காங்கிரஸ்க்கு நல்ல முன்னேற்றம். அதாவது கேரளா காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் ஒரு ட்ரெண்டே மாறிடுச்சுங்க. உம்மன் சாண்டிக்கு முன் உம்மன் சாண்டிக்கு பின்னு சொல்லிட்டு. அதுக்கு முன்னாடி பெருசா அடி வாங்கிட்டு இருந்த காங்கிரஸ் இதுக்கப்புறம் மெல்ல மெல்ல மீண்டு வந்து ஆட்சியை பிடிக்கலான்ற நம்பிக்கையை பெருசா விதைச்ச ஒரு கட்சியா காங்கிரஸ் மாற oommen chandy பெரும்பங்கு ஆற்றி இருக்காருன்றது இந்த நம்பர்ஸ்ல உங்களுக்கு தெளிவா புரியும்.
ரெண்டாயிரத்தி பதினொன்னு சட்டப்பேரவை தேர்தல் மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருந்த தேர்தல். அந்த தேர்தலில் காங்கிரஸ் ஜெயிச்சிடுச்சு. oommen chandy தலைமையிலான அந்த காங்கிரஸ் தொண்டர்கள் ஃபுல்லா உடைச்சு கட்சி ஜெயிக்க வச்சிருந்தாங்க. இதுக்கப்புறம் ஒரு பேச்சு அடிபடுது காங்கிரஸ் உயர்மட்டத்துல, யாரை நம்ம சிஎம்மா அப்பாயின்ட் பண்றது? ஏன்னா இப்போ ரெண்டு மூணு பேர் வந்து உள்ள ரெக்கமெண்டேஷன் வந்துகிட்டு இருக்கு, யார் அப்பாயின்ட் பண்றது அப்படின்னு பேசிக்கிட்டே இருக்காங்க. ஆல்ரெடி இவர் ஏற்கனவே ஒரு வாட்டி இருந்துட்டார் இல்லையா, அதனால இவர் கொடுக்கலாம்ல வேற யாராவது கொடுக்கலாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்ப ஒரு மனதா கட்சி தலைவர்கள் எல்லாருமே முடிவு பண்ண விஷயம், இல்லைங்க அவருக்கே கொடுத்துருங்க உம்மன் சாண்டிக்கு. ஏற்கனவே ஒரு வாட்டி பண்ணியிருந்தாப்புல, பட் அவர் முழுமையா ஆட்சி அதிகாரம் செய்யல. ஏ கே ஆண்டனி ராஜினாமா பண்ணாரு, அதுக்கப்புறமா மிச்சம் இருக்கிற டென்யூர் தான் இவரு ஃபுல்லா பாத்துக்கிட்டு இருந்தாப்புல. சுதாடி முழுசா இருக்கட்டும் அப்படின்னு எல்லாம் ஒரு மனதா பேசியிருக்காங்க. இப்படி காங்கிரஸ் உயர்மட்ட தலைவர்கள் எல்லாரோட மனசுலயும் ஒரு நல்ல தொண்டபா, ஒரு நல்ல ஒரு அரசியல்வாதிப்பா அப்படின்ற பேர் எடுத்ததுனாலதான் இவர் ரெண்டாவது முறையா கேரள சீஃப் மினிஸ்டரா தேர்வு செய்யப்படுறாருங்க. அந்த நாள் ரெண்டாயிரத்தி பதினொன்னு மே பதினெட்டாம் தேதி. ஒரு சில நபர்கள் அந்தந்த துறையில பெருசா சாதிச்சு ஒரு நூறு விருது இருநூறு விருது இது போல வாங்குவாங்க. ஆனா அதுல ரொம்ப ரொம்ப முக்கியமான விருது பட்டியலும் எடுத்துக்கிட்டீங்கன்னா ரெண்டு மூணு தான் கையில சிக்கும். அதை வச்சுதான் அந்த மனுஷனுக்கு கிடைச்சிருக்க அங்கீகாரம் இருக்குல்ல, அதை வகைப்படுத்துவாங்க. அந்த வகையில oommen chandy அவர்களுக்கு ஒரு விருது கிடைச்சிருக்கு. மகத்தான விருதுங்க. பெரும்பாலும் நிறைய பேருக்கு கிடைக்காது இப்பேற்பட்ட விருது அந்த மனுஷனுக்கு கிடைச்சிருந்துச்சு. இவர் ஆக்சுவலா இந்த சமூக நல தொண்டுகள் இருக்குல்ல, இதுல நிறைய கான்ட்ரிபியூட் பண்ணிட்டு இருக்கவர். இதுக்காக இந்த ஃபேமிலி தலைமையில ஒரு வெப்சைட்டை கிரியேட் பண்ணி அதுல ஃபுல்லா சமூக நல தொண்டு ஆற்றிக்கிட்டு இருக்காங்க. இந்த விஷயங்கள் அப்படி இப்படி மேல போயிட்டு ஐநாவோட காதுகள் வரைக்கும் போயிருக்கு. இந்த ஏசியா பசிபிக் ரீஜன் இருக்குல்ல, இதை பேஸ் பண்ணி ஐநா ஒரு விருது அனௌன்ஸ் பண்றாங்க. எப்போ? ரெண்டாயிரத்தி பதிமூணாம் வருஷம் யூஎன் பப்ளிக் சர்வீஸ் அவார்டுங்க அந்த விருதுக்கு பேரு. அப்பேற்பட்ட விருதை யாருக்கு? உம்மன் சாண்டிக்கு அனௌன்ஸ் பண்ணாங்க. எந்த கேட்டகரி கீழே அந்த விருது வந்துச்சுன்னா, preventing and combating corruption in the public service. இந்த ஊழல்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் எதிர்த்து திறம்பட செயல்பட உள்ள ஒரு தலைவர்னா இவர் தான் சொல்லிட்டு இந்த கேட்டகரி கீழே இவருக்கு இந்த அவார்டை கொடுத்திருந்தாங்க. இப்போ பொதுமக்கள் சார்ந்து நலத்திட்ட பணிகளை நிறைய வழங்குறாரு சொல்லியிருந்தோம் பாத்தீங்களா, அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் ஊழலுக்கு எதிராக பயங்கரமா செயல்படுறாரு சொல்லிட்டு தான் இவரை பெருமிதப்படுத்தணும்னு இப்பேற்பட்ட அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்திருந்தாங்க. எதோட அடிப்படையில் இந்த விருது வழங்கப்பட்டுச்சுன்னு பாத்தீங்கன்னா, transformative e government and innovation creating a better future for all, எல்லாருக்குமான சிறப்பான ஒரு எதிர்காலம். இந்த மின்னணு சார்ந்த நிறைய இன்னோவேஷன்ஸ் இருக்குல்ல, அதுக்கெல்லாம் உத்வேகம் கொடுக்கிற ஒரு அரசா கேரள அரசு திகழுது. அந்த அரசோட தலைமையா இருக்க உம்மன் சாண்டியை கௌரவிக்கணும்னு சொல்லிட்டு தான் இந்த ஒரு விஷயம் பேஸ்ல அவருக்கு இந்த விருது கொடுக்கப்பட்டுச்சு. எவ்வளவு வேர்சடைலா இருக்கு பாருங்க. ஒரு பக்கம் நலத்தொண்டுகள், கவர்மெண்ட்ல ஃபுல்லா ஊழலற்ற ஒரு விஷயமா மாத்தணும்னு முயற்சி எடுத்தது, இதெல்லாம் சேர்த்து தான் இப்ப ஏற்பட்ட விருது அவருக்கு வழங்கப்பட்டிருந்துச்சு. இவரை பத்தி ஒரு நைன்டி பர்சன்ட் நான் சொல்லிட்டேன். நான் சொல்லாத ஒரு டென் பர்சன்டேஜ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு சில ஊழல் குற்றச்சாட்டுகள் ஒரு மேல சுமத்தப்பட்டிருந்துச்சு. இந்த நேரத்துல பேசினா சரியா இருக்காது, புரிஞ்சிருக்கும் நம்புறேன். இதுக்கு முன்னாடி அந்த பல நியூஸ்ல நீங்களே பார்த்திருப்பீங்க. ரைட்டு, ஒரு நல்ல அரசியல்வாதி நம்மளை விட்டு போயிருக்காரு, இப்படிதான் சொல்லணும். ஏன்னா தொடர்ந்து ஒரு தொகுதியில ஜெயிச்சுட்டே இருக்காங்கன்னா செல்வாக்கும் மக்கள் நம்பிக்கை இல்லாம அது சாத்தியமே இல்லை. சிஎம் பதவியை ரெண்டு வாட்டி அலங்கரிச்சிருக்காருன்னா அதுல நம்மளுக்கு தெரியுது எந்த அளவுக்கு மக்கள்கிட்ட நம்பிக்கை பெற்றிருக்காருன்னு சொல்லிட்டு. அப்பேற்பட்ட நல்ல அரசியல் தலைவர் நம்ம இழந்திருக்கோம். அவரோட ஆன்மா சாந்தி அடைய இறைவனை பிரார்த்திக்கலாம். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.